அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆக்சுவலி வந்துட்டு நான் பைபிள் படிக்கிறத விட்டுலாம்னு நினைச்சேன். பட் இருந்தாலும் உங்களுடைய கர்த்தர் வந்து என்னை விட மாட்டேங்கிறாரு. நேற்று இரவு என்னுடைய கனவில் கர்த்தர் தோன்றினார். அவர் சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய உண்மை தன்மையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் நான் உன்னை படைச்சேன். அந்த வேலையை வந்துட்டு பாரு கரெக்டா, அதை விட்டு அதுல இருந்து வெளியே வரக்கூடாது அப்படின்னு சத்தம் போட்டுட்டார். ஸோ அதனால நான் வந்துட்டு திரும்ப வந்துட்டேன். திரும்பவும் வந்து இந்த பைபிளை படிச்சு முழுமையா முடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க இது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்களா இருக்கு அப்படின்னு. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்துல முதன் முதல்ல உருவாக்கப்பட்ட ஒரு பழைய பைபிள், ஓகேவா? அந்த பைபிள் எடுத்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கிறப்போ அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் நான் சொல்ல தான் செய்வேன். அப்ப இருக்கும்போது நீங்க வந்துட்டு உங்களுடைய இஷ்டத்திற்காக அந்த பழைய பைபிள் வந்துட்டு அதுல உங்களுக்கே பிடிக்காம தான் இந்த மாதிரி கருத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே வந்து அதை கிட்டத்தட்ட எத்தனையோ தடவை மாத்தி அமைச்சு இப்போ வந்து புதியது அப்படின்னு கொண்டு வந்திருக்கீங்க. அப்படி இருக்கிறப்ப இதை பத்தி நான் சொன்னா உங்களுக்கு எங்க எரியுது? ஏன் உண்மையெல்லாம் வெளியே வந்துருதுன்னா இல்ல ஏதாவது பிரச்சனையா? அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தா தாராளமா சகலத்தையும் மூடிட்டு உட்காருங்க, ஓகேங்களா? மத்தவங்க கேட்கறவங்க கேட்கட்டும், ஓகேவா? ஆண்டவனுடைய வேண்டுதலுக்கு இணங்க மீண்டும் உங்களுக்காக இதோ பைபிள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு, முதல் மகன்களின் இடத்தை லோவியர்கள் எடுத்துக்கொள்ளுதல். கர்த்தர் மோசேயிடம், இஸ்ரவேலின் முதலில் பிறந்த எல்லா ஆண்களையும் குறைந்தது ஒரு மாதமாவது ஆன ஆண் குழந்தைகளையாவது கணக்கிடு, அவர்களின் பெயரையும் எழுதி பட்டியலிடு. கடந்த காலத்தில் நான் இஸ்ரவேலின் முதலில் பிறக்கும் ஆண் மகன்களை எல்லாம் எனக்குரியவர்கள் என்று கூறியிருந்தேன். கர்த்தராகிய நான் இப்பொழுது லோவியர்களை மட்டும் எடுத்துக்கொள்வேன். இஸ்ரவேலின் முதலில் பிறக்கும் அனைத்து மிருகங்களையும் எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக லோவியர்களுக்குரிய முதலில் பிறந்த மிருகங்களை மட்டும் எடுத்துக்கொள்வேன் என்றார். எனவே மோசே கர்த்தருடைய கட்டளையின்படி செய்தான். அவன் இஸ்ரவேல் ஜனங்களின் முதலில் பிறந்த குழந்தைகளை கணக்கெடுத்தான். முதலாவதாக பிறந்த ஆண்களையும் ஒரு மாதமும் அதற்கு மேலும் உள்ள ஆண் குழந்தைகளையும் மோசே பட்டியலிட்டான். அதில் மொத்தம் 22,273 பெயர்கள் இருந்தது. மேலும் கர்த்தர் மோசேயிடம், கர்த்தராகிய நான் இந்த கட்டளையை கொடுக்கின்றேன். இஸ்ரவேலின் உள்ள அனைத்து குடும்பங்களிலும் உள்ள முதலில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு பதிலாக லோவியர் வம்சத்தில் உள்ள முதலில் பிறக்கும் ஆண்களை மட்டும் எடுத்துக்கொள்வேன். மற்ற இஸ்ரவேலின் முதலில் பிறந்த மிருகங்களுக்கு பதிலாக லோவியர்களிடம் உள்ள முதலில் பிறக்கும் மிருகங்களை எனக்குரியவர்கள். மொத்தம் 22,000 லோவியர்கள் இருந்தனர். ஆனால் மற்ற குடும்பங்களில் 22,273 முதலில் பிறந்த ஆண் பிள்ளைகள் இருந்தனர். லோவியர்களை விட முதலில் பிறந்த ஆண் பிள்ளைகள் 273 பேர் மற்ற குடும்பங்களில் இருந்தனர். அதிகாரப்பூர்வமான அளவை அடிப்படையாய் வைத்துக்கொண்டு தலைக்கு 5 சோக்கால் விதமாக 273 பேர்களிடமிருந்து வாங்கு. இஸ்ரவேல் ஜனங்களிடமிருந்து வெள்ளியையும் வசூல் செய். இவற்றை ஆரோனுக்கு அவனது மகன்களுக்கும் கொடுப்பாயாக. இது 273 இஸ்ரவேல் ஜனங்களுக்கான சம்பள தொகையாகும் என்றார். மற்ற கோத்திரங்களில் இருந்து வந்த 273 பேர்களின் இடத்தை ஈடு செய்ய போதுமானது அளவில் லோவியர்கள் இல்லாமல் இருந்தனர். எனவே மோசோ அந்த 273 பேருக்கான பணம் வசூல் செய்தான். மோசோ இஸ்ரவேல் ஜனங்களிடம் முதலில் பிறந்த ஆண் பிள்ளைகளிடமிருந்தும் வெள்ளியை வசூல் செய்தான். அதிகாரப்பூர்வமான அளவை வைத்துக் கொண்டு அவன் 1365 சோக்கால் வெள்ளியை வசூலித்தான். மோசோ கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தான். வெள்ளியை ஆரோனுக்கும் அவனது மகன்களுக்கும் கர்த்தரின் கட்டளைப்படி கொடுத்தான். அதாவது இது சொல்லப்பட்டிருக்க கருத்து என்ன அப்படின்னா, கர்த்தரே வந்துட்டு அவருக்கு பூஜை செய்யற ஒரு ஆளுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா, இன்னொருத்தர் சொல்லி டேய் போய் வசூல் பண்ணிட்டு வாடா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு அவர் போய் அங்க இருக்கிற அந்த 273 குடும்பம் வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கு. அதாவது ரெண்டு கேட்டகரியா வச்சிருக்காப்ல, அதாவது ரெண்டு ஜாதி மாதிரி பிரிச்சிட்டாப்ல இவர். இந்த ரெண்டு ஜாதிலையும் பாத்தீங்கன்னா முதல்ல பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்கள கணக்கெடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா இந்த லோவியருங்கிற அவங்களுடைய ஜாதியை பொறுத்த வரைக்கும் ஒரு 2000 பேர் இருக்காங்கன்னு கணக்கு வச்சுக்கோங்க. பட் இவங்க இந்த இஸ்ரவேலுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் 273 பேர் வந்து எக்ஸ்ட்ராவா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, என்னடா இவ்வளவு கூட இருக்குது, சரி ஒன்று பண்ணு, அந்த 273 பேர்கிட்டே வந்துட்டு இவ்வளவு சோக்கால்னு ஒரு கணக்கு இருக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெள்ளி பொருளா வந்துட்டு பணத்தை வாங்கிட்டு வா. அதை வாங்கிட்டு வந்து இந்த ஆசாரியான் இருக்காரு இல்லையா, அதாவது பூஜை பண்றாப்புல பூஜாரிக்கு, அவருக்கு வந்து அந்த பணத்தை கொடுத்துட்டு அவர் வச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கர்த்தரே சொல்லியிருக்கார். தவறு இல்லை, தவறு இல்லை. பூஜை பண்ற அவருக்கு வந்து நம்ம காணிக்கை வந்து இப்போ ஒரு 10 ரூபா கொடுக்கறது வந்து தப்பு இல்லை. பட் இவர் சொல்ற மாதிரி வந்துட்டு வெள்ளி தங்கம் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரே சொல்லியிருக்காரு. நீங்கள் கொடுங்கள், ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டார்ல, அதனால வந்துட்டு அவர் வசூல் பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரீசெண்டா வந்துட்டு ஒருத்தருடைய யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு பாதிரியார் சொன்னது என்ன அப்படின்னா, கர்த்தருக்கு நீங்க 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். நீங்க அள்ளி அள்ளி கொடுத்தாதான் வந்துட்டு உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பா. ஏண்டா டீ மனசாட்சியோட தான் பேசுறீங்களாடா? அவர் கடவுளா இல்ல கவர்மெண்ட் ஆபீசராடா லஞ்சம் வாங்கிட்டு வேலை வாங்குறது உங்களுக்கு? ஏன்டா இப்படி அநியாயமா முட்டாள்தனமா பேசுறீங்க? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களாடா? சோ இவர் வந்து ஆரோனுடைய மகன்களுக்கு வந்து அவருடைய தேவைக்காக அந்த பணத்தை எல்லாம் கொடுத்துட்டதாக சொல்லப்பட்டிருக்குப்பா. நான் சொல்லல, கர்த்தர் சொல்லியிருக்கார். அதை வந்து மோசம் வாங்கி வசூல் பண்ணி நம்மளுடைய ஆரோன்ட்ட கொடுத்துட்டாப்ல. நான் வந்து இதை தவறுன்னு சொல்லல, பட் இதை மையமா வச்சு தான் இன்னைக்கு நிறைய ஃப்ராடு பசங்க கிளம்பியிருக்கானுங்க. அதே மாதிரி இந்த விஷயம் ஏன் வந்து இந்த புத்தகத்தை எழுதப்பட்டிருக்குன்னு தெரியுமா? அதாவது வந்துட்டு பிற்காலத்துல வரக்கூடிய அந்த பாதிரியார்கள் வந்துட்டு அவருடைய உணவு தேவைக்காகவும் அவருடைய தேவைகளுக்காகவும் அவருடைய பேராசைகளுக்காகவும் கர்த்தர் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா மக்கள் வந்து எனக்கு என்னன்னு வாரி வாரி கொடுப்பாங்க. ஸோ கடவுளே சொல்லிட்டாரா சப்ப மாட்டா குடுறா பாத்துக்கலாம்டா அப்படின்னு கொடுப்பாங்க. அப்ப அவங்க வந்து வசதியா இருக்கணும் அப்படிங்கறக்காக எழுதப்பட்ட ஒரு பொய்யான ஒரு விஷயம் தான் இது. ஓகேவா? கர்த்தர்லாம் இப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாரு, இவனுங்களா எழுதிக்கிறதா இதெல்லாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், இந்த பேரண்ட்ஸை விட்டுட்டு அப்படியே சாமியாரா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு பெரிய பாவம் அப்படிங்கறத முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்களை படைக்கிறப்ப இறைவன் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வச்சுதான் படைப்பாரு, சும்மா ஒன்றும் படைக்க மாட்டாரு. இந்த உண்மையிலேயே நீங்க சாமியாரா போகணும் அப்படின்னா உங்களுடைய 10 வயதுக்கு முன்னாடி நீங்க போயிருந்தா மட்டும்தான் அது உண்மையான அந்த சாமியார் சம்சாரி அல்லாம அந்த இதுக்கு போறது. நீங்க வந்துட்டு இருக்கிற வரைக்கும் ஒரு 30 வயசோ இல்ல 25 வயசு வரைக்கும் இருந்து நல்ல செக்ஸுவல் லைஃப் எல்லாத்தையுமே வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் நான் சாமியாரா போறேன் அப்படின்னு சொன்னா அதை வந்து கடவுளே ஏத்துக்க மாட்டார். ஏன்டா உன்னை நான் எதுக்குடா படைச்சேன், அந்த குடும்பத்துல இருந்து கஷ்டப்படணும், அந்த விஷயத்தெல்லாம் பண்ணணுங்கிறக்காக தானே உன்னை படைச்சேன், ஆனா நீ அதுக்கு பயந்துட்டு ஓடியா வர்ற அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவனை அதே மாதிரி அதை விட பல மடங்கு கஷ்டமா இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை தான் படைப்பாரு. ஸோ இதை வந்து நல்லபடியா தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு நிறைய சாமியாரா போறேன், நான் வந்து கடவுள் அது இதுன்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் எவனையும் நம்பாத. மனுஷனா பிறந்தானா அவன் மனுஷன் மட்டும்தான், அவன் கடவுளால இருக்கலாம் முடியாது. கடவுளுங்கிற ஒரு மேல இருக்கிற ஒரே ஒருத்தர் மட்டும்தான். அவர் ஒரு இன்னொரு டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய இன்னொருத்தர். ஓகேங்களா? நம்மளுடைய சக்திகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மனிதர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மள இருக்கக்கூடிய மனிதன் எப்படி கடவுளாமா? நாளைக்கு வந்துட்டு இந்த ஈசா யோகா மையத்தை பத்தி பேசலாம்னு ஒரு ஐடியால இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி பேசணும்னு தோணுச்சு அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க, நான் நாளைக்கு அதை பத்தி பேசுறேன். இப்போ நம்ம அப்படியே புத்தகத்துக்குள்ள போயிடலாம். அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா கோக்கத் குடும்பத்தின் வேலையாட்கள். கர்த்தர் மோசேயிடமும் ஆரோனிடமும் கோக்கத்தின் கோத்திரத்தில் உள்ள குடும்பங்களின் மொத்த ஆண்களின் தொகையை எண்ணி கணக்கிடு. கோக்கத்தின் கோத்திரமானது லேவியர் கோத்திரத்தின் ஒரு பகுதியாகும். 30 வயது முதல் 50 வயது வரை உள்ள படையில் பணியாற்றக்கூடிய ஆண்களை கணக்கிடு. இவர்கள் ஆசாரிப்பு கூடாரத்தில் வேலை செய்வார்கள். ஆசாரிப்பு கூடாரத்தில் உள்ள மிக பரிசுத்தமான பொருட்களை கவனித்துக் கொள்வதே இவர்களது வேலை. இஸ்ரவேல் ஜனங்கள் புதிய இடங்களுக்கு பயணம் செய்யும் போது ஆரோனும் அவனது மகன்களும் ஆசாரிப்பு கூடாரத்தில் உள்ளே செல்ல வேண்டும். அவர்கள் திரையை கீழே எடுத்து அதனால் பரிசுத்த உடன்படிக்கை பெட்டியை மூட வேண்டும். அதன் மேல் அழகான தோலினால் ஆன முடியால் மூடப்பட வேண்டும். அதன் மேல் கெட்டியான நீல துணியை விரித்து தண்டுகள் வளையத்தினுள்ள செலுத்தி பரிசுத்த பெட்டியை மூட வேண்டும். ஏப்பா, தோலாலான ஆடையை வச்சு மூட சொல்றாரே அந்த பரிசுத்த பெட்டியை, இவர் தான் வந்துட்டு எதுக்கெடுத்தாலும் தீட்டும்பாரே. அப்படி இருக்கும்போது அந்த மிருகத்தினுடைய உடல்ல வந்துட்டு ரத்தமும் சதையுமா இருந்தக்கூடிய அந்த தோலை எடுக்கிறப்ப அது தீட்டாகாதா? எனக்கு புரியலையே எப்படி இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஆனா இந்த புத்தகத்தை எழுதினவர் அவருடைய இஷ்டத்துக்கு அவருடைய வாயில வந்ததை மட்டும் தான் எழுதியிருக்காரு. உண்மையான தன்மை என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி தான் எழுதல. சரி வாங்க மிச்சத்தை பார்ப்போம். பிறகு ஒரு நீல துணியை பரிசுத்த மேஜையின் மேல் விரிக்க வேண்டும். அதன் மேல் தட்டுகளை வைத்து கரண்டி, கோப்பை மற்றும் பானங்களின் காணிக்கைகளை ஜாடியை வைக்க வேண்டும். அதனோடு சிறப்பான அப்பத்தையும் அதன் மேல் வைக்க வேண்டும். பின் அதன் மேல் சிவப்பு துணியை வைத்து அதனை மெல்லிய தோல் மூடியால் மூட வேண்டும். பிறகு மேஜையின் தண்டுகளையும் வளையத்திலுள் கட்டிவிட வேண்டும். குத்து விளக்கு தண்டையும் அதில் உள்ள அகல் விளக்கு நீல துணியால் மூட வேண்டும். விளக்கு எரிவதற்கு உதவுகின்ற அனைத்து பொருட்களையும் எண்ணெய் பாத்திரங்களை மூடி வைக்க வேண்டும். பிறகு இவை அனைத்தையும் மெல்லிய தோலால் மூடி கட்டி ஒரு தண்டோடு இணைக்க வேண்டும். இது இவற்றை தூக்கிச் செல்ல உதவியாக இருக்கும். அவர்கள் தங்க பலிபீடத்தின் மேல் நீல துணியை மூடி அதன் மேல் மெல்லிய தோலை மூட வேண்டும். அதில் தண்டுகளை வளையத்தோடு இணைத்து கட்ட வேண்டும். பிறகு பரிசுத்த இடத்தில் தொழுது கொள்வதற்கு பயன்படும் அனைத்து சிறப்பு பொருட்களையும் சேகரிக்க வேண்டும். அவற்றை நீல துணியால் சுருட்ட வேண்டும். பிறகு அதனை மெல்லிய தோலால் மூடி கட்ட வேண்டும். இவற்றை தூக்கிச் செல்வதற்கு வசதியாக ஒரு தண்டோடு கட்டிக்கொள்ள வேண்டும். வெண்கலத்தால் ஆன பலிபீடத்தில் உள்ள சாம்பலை சுத்தப்படுத்த வேண்டும். பிறகு அதனை நீல துணியால் மூட வேண்டும். பின் தொழுது கொள்வதற்கான அனைத்து பொருட்களையும் சேகரிக்க வேண்டும். நெருப்பு தண்டு, சுரடு, சாம்பல் எடுக்க கரண்டி, கலசங்கள் போன்றவைகளை அவர்கள் வெண்கலத்தாலான பலிபீடத்தின் மேல் வைக்க வேண்டும். பின் மெல்லிய தோலால் பலிபீடத்தை மூட வேண்டும். இவற்றை தூக்கி செல்ல வசதியாக தண்டுகளை வளையங்களில் மாட்டிக்கொள்ள வேண்டும். ஆனா இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு பலிபீடத்தை அமைச்சு அதை வெண்கலத்துல இருக்கணும், தங்கத்துல இருக்கணும், என்னென்ன பொருட்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா? சார் உண்மையிலே காட் is great. சரி வாங்க, இவர் வந்து இப்ப அடிக்கடி அந்த பரிசுத்தமான இடம் சொல்லிட்டு அவருடைய டெண்டை மட்டும் சொல்றாரு, மித்த இடம்லாம் பாவம் சொல்றாரு. அப்படி இருக்கிற பாவத்தை ஏன் இவர் விட்டு வச்சிருக்காரு? ஒரேடியா அழிச்சு திரும்ப வந்து இந்த உலகத்தை உருவாக்கலாம்ல. அது மட்டும் இல்லாம மற்ற கடவுள்களை ஏன் வந்துட்டு இவ்வளவு தூரம் இழிவா பேசணும்? ஸோ அதுதான் என்னுடைய கொஸ்டின். இப்ப நீ வந்து இயேசு தான் எல்லாருமே உங்களுக்கு எல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்றீங்க, ஓகே. அதே மாதிரி இந்து மதத்துல இருக்கிறவனுக்கு அவனுக்கு சிவனோ இல்ல கிருஷ்ணரோ யாரோ ஒருத்தர் அவனுக்கு வந்து விருப்பப்பட்ட சாமியை கும்பிடுறான்னு வச்சுக்கோங்க. அப்ப அவனுக்கு அவர் தான் கடவுள், அவரை விட்டா வேற எந்த கடவுளும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப இவர் அந்த கடவுளெல்லாம் அடிச்சு உடைச்சிருங்கிறது என்ன, அந்த கடவுள் மேல செத்தவருடைய பிணத்தை போடுறேன்னு சொல்றது என்ன? ஆனா இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கர்த்தர் இந்த விஷயத்தை சொன்னாரோ இல்லையோ, ஆனா இந்த புத்தகத்தை எழுதின முட்டா பையனுடைய அந்த மத வெறியையும் ஜாதி வெறியையும் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த புத்தகம் எடுத்து காட்டுது. என்னைய கேட்டா வந்துட்டு இந்த புத்தகத்தை படிக்கவே கூடாதுன்னு தான் சொல்வேன். என்ன பண்றது, நான் எடுத்துட்டேன். ஆனா இப்ப என்னடான்னா விடலான்னு பார்த்தா விட முடிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா உங்களுடைய கர்த்தர் நேற்று இரவு என்னுடைய கனவில் வந்து சொன்னாரு. ஸோ அவர் சொன்னதுக்கு இணங்கத்தான் இந்த முயற்சி திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கேன். உடனே வந்துட்டு கர்த்தர் ஏன்பா உங்க கனவுல வந்தாருன்னு கேட்டீங்கன்னா அதை நீங்க தான் உங்க கர்த்தர்கிட்ட போய் கேட்கணும். தாராளமா போய் கேளுங்க, அதுக்கான பதில் உங்களுடைய கர்த்தர் கண்டிப்பா சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இதனால் வரைக்கும் என் கனவுல சிவன், முருகன் நிறைய சாமிகள் வந்திருக்காங்க, யார் சொன்னதும் நடந்தது கிடையாது. இரண்டாவது, என்னைய பொறுத்த வரைக்கும் கடவுளுங்கிறவங்க வந்து நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி மட்டும்தானே தவிர மற்றபடி நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஆளுங்க கிடையாது. நம்மளை இந்த பூமியில படைச்சிருக்காங்க, நம்மளுடைய தேவைகளை நம்ம தான் பூர்த்தி பண்ணிக்கணும். இன்னொருத்தர் வந்து பூர்த்தி பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அடுத்தது அப்படியே போயிருவோம். ஆசாரியன் ஆரோனின் மகனான எலோசியர் பரிசுத்த கூடாரத்தின் பொறுப்புக்குரியவன். பரிசுத்த இடத்திற்கும் அதிலுள்ள பொருட்களுக்கும் அவனே பொறுப்பானவன். விளக்கிற்குரிய எண்ணெயும் நறுமண பொருட்களையும் தினந்தோறும் செலுத்தப்படும் பலிகளுக்கும் அபிஷேக எண்ணெய்க்கும் அவனே பொறுப்பானவன். மேலும் கர்த்தர் மோசேயிடமும் ஆரோனிடமும் கவனமாக இருங்கள், கோக்க கோத்திரமும் அழிந்து போகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அவர்கள் மகா பரிசுத்த இடத்தின் அருகில் செல்லும் போது மரிக்காமல் இருப்பதற்காக நீங்கள் அவர்களுக்கான இவற்றை செய்ய வேண்டும். ஆரோனும் அவனது மகன்களும் உள்ளே போய் கோக்கத்தியர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். ஒவ்வொரு ஆணும் அவனது வேலையை அவன் சுமக்க வேண்டியவற்றையும் நியமிக்க வேண்டும். நீங்கள் இவற்றை செய்யாவிட்டால் கோக்கத்தியர்கள் உள்ளே போய் பரிசுத்த பொருட்களை ஒரு வேளை பார்த்து விடலாம். அவ்வாறு ஒரு வினாடி பார்த்தாலும் அவர்கள் மரிக்க நேரிடும் என்று கூறினார். ஏங்க இது என்னங்க, ஏதோ இந்த அடிமையை நடத்துற மாதிரி இருக்குங்க, அடிமைக்கு சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது இப்ப அந்த பொருளை தூக்க போறவங்க அவங்க என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க உள்ள போய் அந்த பரிசுத்த பொருட்களை பார்த்தா இறந்துருவாங்க. என்னங்க இது, கடவுளை பார்த்தா இறந்துருவாங்க, அங்க இருக்கிற பொருளை பார்த்தா இறந்துருவாங்க. டேய் என்னடா நான் அப்ப அந்த பொருள், அந்த பரிசுத்த பொருள் என்னங்கிறது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல கரெக்டா ஒரு முனைப்போட இருக்கீங்க. ஏன் அப்படின்னா இப்ப அந்த பரிசுத்த பொருள் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் வந்துட்டு அதை வந்து என்னடா இது ஒரு பொருள் தானே அப்படின்னு சாதாரணமாக நினைச்சிருவான்ல. அதுக்காக எவ்வளவு தெளிவாக பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதாவது இவனை உள்ள போய் வேலையும் பார்க்கணும், ஆனால் அந்த பரிசுத்த பொருள்னு ஒருத்தர் இருக்குதம்மா, அந்த பொருளை யாரும் பாத்திரக்கூடாது, அதை வந்து ஆரோனுடைய பிள்ளைகள் மட்டும்தான் பார்க்கணும், வேற யாரும் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆல்மோஸ்ட் இந்துக்கள்ல இந்த ஐயர்கள் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஐயர்கள் அப்படித்தான், நான் வந்து உயர்ந்த இனத்தை சேர்ந்தவன், நான் மட்டும்தான் பார்க்கணும், மற்றவங்க யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப காலமா கோயிலுக்குள்ள சாதாரண அந்த பாமர மக்கள்னு சொல்லுவாங்க, மிடில் கிளாஸ்க்கு கீழே இருக்கக்கூடியவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களையும் அந்த மிடில் கிளாஸ் பீப்புளையும் உள்ள விடாம வச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பெரிய பெரிய ஆட்கள் இருந்தாங்க, அவனுங்க காசு கொடுத்துட்டு இருந்தாங்க, இவங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜாதியை மையமா வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நாயெல்லாம் வெட்டி போட்டா தப்பே கிடையாது. எனக்கு வந்து அந்த இடத்துல தான் கோவம் வருது. எவெல்லாம் ஜாதியையும் மதத்தையும் பெருசா பேசுறானோ அவனை வந்து நிக்க வச்சு தாராளமா சுடலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. சரி ஓங்க, அடுத்த டாபிக் உள்ள போயிடலாம். இவர் சொன்ன மாதிரி ஒரு பர்டிகுலர் குடும்பத்தை மட்டும்தான் இவர் வந்து பெருசா முன்னாடி தூக்கி வைக்கிறாரு, மற்ற யாரும் மக்கள் வந்துடக்கூடாதுன்றதுல முனைப்போட இருக்காரு. என்ன மேட்டர்னா அவங்கெல்லாம் கீழே இவங்கெல்லாம் மேல அப்படின்னு சொல்லிட்டு இவராவே முடிவு பண்ணி வச்சிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. இதை கடவுள் சொல்லியிருக்கப்பட்டார். இந்த புத்தகத்தை எழுதின முட்டாள் மனிதன் ஒருத்தன் சொல்லியிருப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து மத வெறியும் ஜாதி வெறியும் அவனுக்குள்ளேயும் இருந்திருக்கு அப்படிங்கறத இந்த புத்தகம் காட்டுது. சோ அடுத்ததா கோர்சோன் குடும்பத்தாருக்குரிய வேலைகள். கர்த்தர் மோசேயிடமும் கோர்சான் குடும்பத்தில் உள்ள அனைத்து ஜனங்களையும் எண்ணி கணக்கிடு, அவர்களை குடும்ப வாரியாகவும் கோத்திரங்களாகவும் பட்டியலிடு, படையில் பணியாற்றக்கூடிய 30-லிருந்து 50 வயது வரை உள்ள ஆண்களையும் கணக்கிடு, இவர்களுக்கு ஆசாரிப்பு கூடாரத்தில் கவனிக்கும் வேலை உண்டு. இவைதான் கோர்சோன் வம்சத்திற்குரிய வேலைகள். இவைதான் கோர்சோன் வம்சத்தின் வேலைகள். அவர்கள் கீழ்கண்டவற்றை சுமக்க வேண்டும். பரிசுத்த கூடாரத்தின் திரைகளையும் அதனோடு ஆசாரிப்பு கூடாரத்தையும் அதன் மூடியையும் அவற்றை போர்த்தியுள்ள மெல்லிய தோல் முடியையும் ஆசாரிப்பு கூடார வாசல் திரையையும் சுமந்து செல்ல வேண்டும். அவர்கள் பரிசுத்த கூடாரத்தை சுற்றியுள்ள பிரகாரத்தில் தொங்கும் திரைகளையும் பலிபீடத்தின் திரையையும் பிரகாரத்தின் வாசல் திரையையும் அதனோடு கயறுகளையும் திரைக்கு பயன்படும் மற்ற பொருட்களையும் சுமக்க வேண்டும். இவற்றிற்கான செய்ய வேண்டிய அனைத்து வேலையையும் கோர்சோனியர்கள் செய்ய வேண்டும். கோர்சோனியர்கள் சுமத்தல் மற்றும் மற்ற வேலையையும் செய்யும் போது ஆரோனும் அவனது மகன்களும் இவ்வேலைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் சுமக்க வேண்டிய பொருட்களை பற்றி அவர்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆசாரிப்பு கூடாரத்திற்கு கோர்சோனியின் கோத்திரம் செய்ய வேண்டிய பணிகள் இவைதான். ஆசாரியனான ஆரோனின் மகனான இதாமர் இந்த வேலைக்கு பொறுப்பானவன். நான் சொல்லல, சிம்பிளான விஷயம். இவனுங்களுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஆனா அவனுங்க வந்து தாழ்த்தப்பட்டவங்களா இருக்கணும். அவனுங்க வந்து நம்மளை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நீங்களாம் தாழ்த்தப்பட்டவங்கடா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்ல வச்சிருக்கணுங்கிற மாதிரி தான் இதை சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இந்த குடும்பத்துக்கு இந்த வேலையை பிரிச்சு கொடுத்துட்டு அவன் அதை தவிர வேற எதுவும் பண்ணவே கூடாது, வேற எதையும் பாத்திரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கரெக்டா இருக்காங்க. அடுத்ததாக மௌராரியா குடும்பத்தின் வேலைகள். மௌராரியா கோத்திரத்தில் உள்ள எல்லா கோத்திரங்களையும் எண்ணி கணக்கிட்டு கொள்ள வேண்டும். முடியல, அதே பாயிண்ட் தான் நான் தான் சொன்னேன்ல, இங்க நிறைய ரிப்பீட்டட் பாயிண்ட்ஸ் தான் வரும். அதே மாதிரி வந்துட்டு அந்த படையில வேலை பார்க்குற 30 வயசுல இருந்து 50 வயசுல இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் செலக்ட் பண்ணிக்கோ, அவங்களுக்கு நான் சொல்ற வேலையெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, என்ன வேலை கொடுத்துருக்காருன்னு பார்ப்போமா?
ரொம்ப சிம்பிள். அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்கிற அந்த மர சட்டங்கள் இருக்குல்ல, மர பலகைகள் சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போறது இவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனோடு பாதங்களையும் தாழ் பாலகளையும் தூண்களையும் பிரகார தூண்களையும் சுமக்க வேண்டும். பிரகாரத்தில் உள்ள மற்ற பாதங்கள், முளைகள், கயிறுகள், அவற்றுக்கான சகல கருவிகள் ஆகியவற்றை சுமக்க வேண்டும். அதனோடு அதை சார்ந்த அனைத்து வேலையையும் செய்ய வேண்டும். அவர்களின் பெயரை பட்டியலிட்டு ஒவ்வொருவரிடமும் அவர்கள் எதை சுமந்து செல்ல வேண்டும் என்பதை சொல்லுங்கள். இவைதான் மௌரோரிய வம்சத்தின் ஆசாரிப்பு கூடத்துக்காக செய்ய வேண்டிய பணிகளாகும். இல்ல நான் கேட்கிறேன், இது வந்து கோத்திரம், அதாவது வந்து கோத்திரம்ன்றது ஜாதி, ஓகேவா? அந்த மாதிரி ஜாதியை அடிப்படையாக வச்சு தான் நீங்க வேலையை கொடுப்பீங்களா? ஏன் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் மனுஷன் மாதிரி தெரியலையா? அவனை வந்து கூப்பிட்டுட்டு எல்லாம் ஆளாளுக்கு ஒரு வேலையை பாருங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் குளிச்சுட்டு வந்து தாராளமா இதெல்லாம் தொடுங்கப்பா அப்படின்னா வேலை முடிஞ்சு. இதுக்கு எதுக்கு ஒவ்வொரு வம்சம் வாரியா இந்த வம்சம் தான் இந்த வேலையை செய்யணும், இந்த இதுதான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்த சட்டம்? இது தேவையே இல்லையே. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஆரம்பத்துல இருந்தே இந்த ஜாதிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னது. அதாவது வந்து இப்ப கிருஷ்ணாட்டிலே பாத்தீங்க அப்படின்னா நிறைய பிரிவுகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரிவுகளை ஆரம்பத்துல இருந்தே கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு மனிதன் தன்னுடைய சுயநலத்திற்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதைத்தான் வந்து இந்த புத்தகத்துல செஞ்சிருக்காங்க. உடனே தூக்கிட்டு வருவாங்க, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இல்லை, இருக்கு, ஓகேவா? கண்ணா நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டினாலும் அதான் கண்ணா உண்மை. உண்மையை சொல்றப்ப சில நேரம் வலிக்க தான் செய்யும். ஓ, அடுத்த தலைப்பு, தவறுகளுக்கு செலுத்தும் அபராதம். கர்த்தர் மோசேயிடம், இஸ்ரவேல் ஜனங்களின் ஒருவன் இன்னொருவனுக்கு தீமை செய்திருந்தால் அவன் தண்டனைக்குரியவன். எனவே அவன் தன் செய்த பாவத்திற்கு பற்றி ஜனங்களிடம் சொல்ல வேண்டும். பின்பு அதற்கான அபராத தொகையையும் செலுத்த வேண்டும். இதில் 1/5 பாகத்தை சேர்த்து பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவன் ஒருவேளை மரித்து போயிருந்தாலோ அத்தொகையை ஏற்றுக்கொள்ள அவனுக்கு நெருங்கிய உறவினர்கள் யாரும் இல்லாமல் இருந்தாலோ அவன் அத்தொகையை கர்த்தருக்கு செலுத்த வேண்டும். அவன் அம்முழு தொகையையும் ஆசாரியானிடம் கொடுக்க வேண்டும். அந்த ஆசாரியான் அவனது பாவ நிவர்த்திக்காக ஆட்டுக்கடாவை பலியாக செலுத்த வேண்டும். அதனை பலியிடுவதன் மூலம் ஜனங்கள் செய்த பாவமானது நிவர்த்தி செய்யப்படுகிறது. மீதி பணத்தை ஆசாரியான் வைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்ரவேலனாக இருக்கும் ஒருவன் தேவனுக்கு இதுபோல் சிறப்பான அன்பளிப்புகளை செலுத்தினால் ஆசாரியான் அவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது அவனுக்கு உரியது. ஒருவன் இதுபோன்ற சிறப்பு காணிக்கைகளை கொடுக்காமலும் இருக்கலாம். ஆனால் ஆசாரியானுக்கு கொடுக்கப்பட்ட எதுவும் அவனுக்கு உரியதாகிவிடும் என்று கூறினார். நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த புத்தகத்தை எழுதினவருக்கு பணம் தான் முக்கியம், அதுதான் கடவுள்னு நினைச்சிருக்காரு. ஸோ அதனாலதான் கர்த்தரை பேஸா வச்சு பணத்தை எல்லா இடத்துலயுமே டார்கெட் பண்ணியிருக்காரு. நல்லா பாருங்க. அதாவது வந்து அந்த ஆசாரியானுக்கு கொடுக்க வேண்டும், ஆசாரியானுக்கு சொந்தமானது, இது வந்து கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் ஒன்னே கர்த்தருக்கு கொடுக்கணும் கொடுக்கணும் சொல்லியிருக்காரு. அந்த கொடுக்கறதெல்லாம் எங்க போகும்னு பார்த்தா அந்த ஆசாரியான், அதாவது வந்து அந்த பாதிரியாருக்கு தான் போகும். அப்படி இருக்கிறப்ப இந்த புத்தகத்தை எழுதினவர் பாதிரியாரா இருந்திருப்பாரு. ஸோ அவருக்கு பண தேவை இருந்திருக்கும் பாவம். அதனால வந்துட்டு டக்குன்னு இந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணி ஒரு பைபிள் எழுதுவோம், அதை வச்சு நம்ம வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாரு. ஸோ இப்படித்தான் இன்னைக்கு நிறைய பாதிரியார்கள் போலியான முறையில் வந்து கர்த்தர் காணிக்கை கொடுக்க சொல்லியிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்தி பணம் புடுங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போலியான ஆட்களை நம்பாதீங்க. கர்த்தருக்கு எந்த பணமும் தேவையில்லை. தாராளமா நீங்க போய் கர்த்தரை கும்பிடுங்க, நான் வேணாம்னு சொல்லல. அப்படி கும்பிடுறவங்க நீங்க கர்த்தருக்கு வந்து பணம் கொடுக்கணும் தேவையில்லைங்க. அவர்கிட்ட வந்து மனசார பக்தியோட வேண்டுங்க, கண்டிப்பா வந்து நல்லது நடக்கும். ஆனால் பணம் கொடுத்தாதான் கர்த்தர் உங்களுக்கு செய்வான்னு சொன்னா அவன் பிராடு விடுறான்னு அர்த்தம். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இன்னைக்கு எத்தனை பேர் வந்து சர்ச்சுக்கோ இல்லை கோயிலுக்கோ இல்லை மசூதிக்கெல்லாம் போறவங்கலாம் வந்து பக்தியோட போறீங்கன்னு சொல்லுங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற முக்காவாசி பேரு பயத்தினாலதான் போறாங்க. கொரோனாக்கு முன்னாடி மக்கள் தொகை வந்து அந்த கோயிலுக்கு போறது ரொம்ப கம்மி. கோயில்கள் அப்படின்னா ஆலயங்கள்னு வச்சுக்கோங்க. அதாவது வந்து இந்த சர்ச்சா இருக்கட்டும், இல்லை இந்துக்களுடைய கோயிலா இருக்கட்டும், இல்லை மசூதியா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு போறது, தொழுகிறது, அப்புறம் வந்து சர்ச்சில் வந்துட்டு அந்த பாவ மன்னிப்பு கேட்கறது, அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முதல்ல கம்மியாக தான் இருந்தது. ஸோ இப்போ வந்து கூடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கே பயம் வந்துருச்சு. அவங்க பண்ண தப்புக்கெல்லாம் போய் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கும், நம்ம மன்னிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் இப்போ எல்லாம் மக்கள் அந்த அளவுக்கு படையெடுக்கிறாங்க. மற்றபடி எவனும் வந்துட்டு பக்தினாலலாம் வர்றதில்லை, முக்கால்வாசி வந்து பயத்தினால தான் வர்றானுங்க. ஸோ இப்படிதான் வந்துட்டு இருக்குது இன்னைக்கு உள்ள நிலைமை. சரி, இன்னைக்கான வீடியோ முடிஞ்சது. மீண்டும் நாளை சந்திக்கலாம் மக்களே. நன்றி.